ஓம் கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. மிதுன ராசி நேயர்களுக்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். அதனுடைய பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இது நாள் வரையில் சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடமாகிய, அதாவது பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டு மத்தியம பலனை உங்களுக்கு அளிச்சிட்டு இருந்தார். ஆனால் இந்த வருடம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். சனி மிதுன ராசிக்கு எப்படி இருப்பார், என்ன பண்ணுறாரு அப்படின்னும் போது மிதுன ராசினுக்கு கர்ம சனியாக இருக்கிறார். ஒரு பொறுப்பு, பதவி, கடமை உணர்வு இவையெல்லாம் அவருக்கு கொடுக்கப்படுகிறார். அதாவது கடின உழைப்பு. சனி என்றாலே கடின உழைப்பு. அது எந்த பாவத்தில் இருக்குது? பத்தாம் பாவத்தில் இருக்கும்போது கடின உழைப்பு, ஒரு பொறுப்புத்தன்மை, இது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல உழைக்கின்ற உணர்வு, உழைப்பு, இதெல்லாமே தேவைப்படும். அப்படி உணர்வு உழைப்பு இருக்கும்போது முதலீடு அப்படிங்கிறது நமக்கு போடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஸோ எந்த அளவு கஷ்டப்படுறோமோ, எந்த அளவு உழைக்கிறோமோ, உழைப்பிற்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது வீடு, வாகன சேமிப்பு, இந்த ப இது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்துவார். ஒரு தாய்க்கு, மிதுன ராசியினுடைய தாய்க்கு ஒரு யோகத்தை ஏற்படுத்துவார். ஒரு சேமிப்பு, ஒரு நிலையான சொத்து, இதெல்லாம் வீடு, வாகனம், இதெல்லாம் நல்ல கடின உழைப்பு இருக்கும். ஸோ அதனால் ஒரு அயராத உழைப்புக்காக நம்ம ரொம்ப அதாவது சிரமப்பட்டு க வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி யோகத்தை தருவார். அதே மாதிரி ஒரு கூட்டு தொழில், இது எல்லாமே நம்ம ஒரு தாமதப்படுத்தினாலும் சரி அல்லது சிரமப்படுத்தினாலும் அது ஒரு யோகத்தை தருவார் கடைசியாக. ஸோ நம்ம அந்த உழைப்பு வந்து வீணாகாமல் இருக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கிடைக்கும் நம்ம கண்டிப்பாக அப்படின்ட்டு நினச்சிக்கலாம். இப்போ இது நாள் வரையிலும் மிதுன ராசினருக்கு வந்து அடுத்ததாக குரு பகவானை பற்றி நம்ம பேசலாம். குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரைய குருவாக அமர்ந்திருந்து ஸோ நிறைய விரயங்களை ஏற்படுத்தியிருப்பார். இதுதான் அப்படின்ட்டு இல்லை. ஸோ ஆனால் அதுவே சுப விரயமாக கூட சிலருக்கு அமைஞ்சிருக்கும். தற்சமயம் இப்போ நடக்கிற குரு பகவான் ஜென்ம குருவாக அமர்ந்து இட மாற்றத்தையும் மன அழுத்தத்தையும் தரக்கூடியவதாக இருப்பார். அதாவது குரு இருக்கிற இடம் எப்பவுமே பாலாக தான் இருக்கும். அவருடைய பார்வை வேணால் சுபிட்சமாக இருக்கும். இப்போ அப்படி பார்க்கும்போது அவர் ஐந்து ஒன்பது பதினொன்றாம் இடம், அதாவது குழந்தைகள், குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி, குழந்தைகளால் பெருமை, இது சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் விஷயத்தில் ஒரு சிறந்த ஒரு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், சுபகாரியம் ஏற்படுத்தலாம். குருபலன் உண்டு. ஸோ குருபலன் இருந்தால் எந்த ஒரு சுபகாரியமே தாராளமாக செய்யலாம் இல்லையா? அதே மாதிரி விருந்தோம்பல், நிறைய விருந்துகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் கிடைக்கக்கூட மன மகிழ்ச்சி மிதுன ராசியினருக்கு கிடைக்கும். ஒரு ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரலாம். ஸோ தூரத்து பயணம் அப்படின்னு சொல்லலாம். தூரத்து பயணம் ஒரு தெய்வ அனுகிரகத்தோட எல்லாம் நடக்கக்கூடிய சுப காரியங்களாக இருக்கும். இதுவுமே ஒன்பதாம் இடத்து பார்வை அப்படிங்கிறதால குருபலன் கிடைப்பதால ஒரு மன மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக தந்தையினுடைய சொத்து, தந்தை இவரும் சிறப்பாக இருப்பார். ஸோ தந்தையினுடைய சொத்து ஒரு அனுகூலமாக இருக்கும். மிதுன ராசியினருக்கு ஒரு அனுகூலமாக இருக்கும். அடுத்து நண்பர்களால் ஒரு நட்பு உறவுகளால் நன்மைகள் நடைபெறலாம். ஸோ நட்புறவு வேணும் இல்லையா? ஸோ அந்த நட்பு நண்பர்கள் இவர்களால் நமக்கு நன்மைகள் பல கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நீண்ட கால சேமிப்பு இருக்கும். ஏதாவது ஒரு தொடக்கம் இருந்தால் தானே அந்த சேமிப்பானது இப்போ தொடங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சேமிப்பு விரயங்கள் இல்லாமல் ஒரு பணமாக ஒரு வங்கி மூலம் ஒரு சேமிக்கக்கூடிய திறன் கிடைக்கும். அதாவது சேமிப்பு அதிகரிக்குமே சொல்லலாம். இது இது நாள் வரையும் நமக்கு கிடைக்காத அனுபவிக்கப்படாத லாபங்கள், ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சரி, அடுத்ததாக ராகு பெயர்ச்சி அது எப்போ நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசிக்கும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போது மிதுன ராசினருக்கு ராகு பகவான் எப்படியாக இருப்பார்? இது இது நாள் வர ஒரு சுகஸ்தானத்தில், அதாவது ராகு வந்து தொழில் கர்மா ஆகிய பத்தாம் இடத்திலும், கேது பகவான் வந்து சுகஸ்தானத்திலும் சஞ்சரித்து உறவுகளாலும் தொழிலாலும் பாதிப்புக்கு உட்பட்டு இருப்பார்கள் கண்டிப்பாக. இதனால் வரை அது அதனுடைய அனுபவிப்பு அப்படிங்கிறது ஒரு இதாக தான் இருக்கும். உறவுகளில் ஒரு பிரச்சனை, தொழிலில் ஒரு பிரச்சனை இப்படி இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் மே பதினெட்டு வரை ஒரு ஐம்பது நாட்கள் இந்த ராகுவோட சனி சேர்ந்துடுறாரு. சனியை சேர்ந்து மீன ராசியில சஞ்சரு. அப்போ ரெண்டு கிரகங்கள் சனி ராகு. ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்கும், சனி தாமதத்தை கொடுக்கும். ஸோ சனி பகவான் உழைப்பு இவற்றையெல்லாம் கட கொடுக்கக்கூடியவர். ஸோ ராகு பகவான் எதையுமே பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர். இப்படிப்பட்ட இந்த இரு துருவங்களும் யாரு கே கேதுவை பார்க்குறாங்க இல்லையா? ஸோ அதுவும் கவனிக்கணும் நாம. அப்போ நம்ம ஒரு தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், உடலில் ஒரு ஆரோக்கிய குறைபாடு இதெல்லாம் இருக்கலாம். அப்போ நம்ம கவனத்துடன் இருக்க வேண்டும்.
அப்போ சொத்துக்கள், ஒரு கூட்டு தொழில், விரயங்கள் இதெல்லாமே கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். அதனால் ஒரு கவனம் செலுத்தி அதில் இப்பொழுது இந்த ஐம்பது நாட்கள் எதுவுமே செய்யாமல் இருக்கிறது சிறப்பாக இருக்கும். மே மேலும் மிதுன ராசினருக்கு மே பதினெட்டு முதல் பதினெட்டாம் தேதியிலேருந்து ராகு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்திற்கும் கேது பகவான் வந்து மூன்றாம் இடத்துக்கும் பயிற்சி அடைவதால் இப்போ நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியால் மூணு ஒன்பதாம் பாவத்தை தொடர்றாங்க. அப்போது நீண்ட தூர பிரயாணம், அப்போது வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலை அல்லது வெளியூர், நாங்கள் எங்கேப்பா வெளியூர் வெளிநாடு போகிறோன்னா வெளியூர், ஸோ ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகிறது, இந்த மாதிரி ஒரு பிரயாணங்கள் அடிக்கடி சின்ன சின்ன பிரயாணங்களும் வரும். நீண்ட தூர பிரயாணங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும். அந்த பிரயாணங்களால் ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம உறவுகள் அப்படின்ட்டு எல்லாம் இல்லாமல் ஒரு அந்நியர்களால் உதவி கிடைக்கும். அது வந்து நமக்கு சிறப்பான உதவி. அதை நம்ம ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருப்போம், சிறப்பாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து சில பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுவிக்கணும், விடு விடுதலை விடுபடணும் அப்படின்னும் போது நாம் சில பரிகாரங்கள் பரிகாரங்கள்ல நம்ம தெய்வ வழிபாடு மட்டும்தான் எப்பவுமே சொல்லுவோம். அப்போ குலதெய்வ வழிபாடு அவசியம். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதால் நற்பலன் உண்டாகும். இப்போ இவையாவும் பொது பலன்களே. தங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், தசாபுத்திகள் இவற்றுக்கேற்ப பலனானது மாறுபடும். ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர். நன்றி.